ஒரு அபார்ட்மெண்ட் 600 ஸ்கொயர் ஃபீட், 700 ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு பல கோடிக்கு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல கோடிகள். இன்னைக்கு ஒரு வியாபார தலமாகிவிட்டது மனிதனுடைய வாழ்க்கை. உண்மையிலேயே நாமெல்லாம் வருத்தப்படணும், கேவலப்படுத்தப்பட்டிருக்காங்க. நீர்நிலைகளை காப்பாற்றுவேன் என்பது உயரிய நோக்கம். அந்த உயரிய நோக்கத்துடன் இது செயல்படுகிறதா இந்த அரசாங்கம் என்றால் இல்லவே இல்லை. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் எதுங்க கட்டுறாங்க? அங்க நீர்நிலையே இல்லையா? அங்க மட்டும் அவ்வளவு அவசரம் என்ன இருக்கு? உடனடியாக கட்டியே தீருவேன். இதுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒரு மனு போடுது, எத்தனை நீர்நிலைகள் இருக்கிறது பதில் கொடுத்துட்டு கோயில் குளங்களை பத்தி அதை கொடுக்குறாங்க. அவர்லாம் கலெக்டர் வெக்க கேடு. இவங்கெல்லாம் எதுக்கு ஐஏஎஸ் படிச்சவங்க? எங்கன்னா பூஜா தூக்கிட்டு இவனுக்கு வீட்டுல வேலை போய் வீட்டு வேலை செய்யலாம்ல இவங்கெல்லாம். அரசியல்வாதிகளுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்காங்க இந்த கலெக்டர்லாம். அப்ப அங்க நீர்நிலைகளே இல்லையா? அந்த கிராம மக்களை எல்லாம் சுத்தமா அப்புறப்படுத்திட்டு பரந்தூர் விமான நிலையம் கட்டுறாங்களா? எதுக்குங்க விமான நிலையம்? யாருக்கு விமான நிலையம்? நான் போக முடியுமா விமானத்துல? அரசியல் கொள்ளை அடித்தவர்கள் ஆவுனா போயிட்டு வருவாங்க, அவங்களுக்கு பிரஸ் மீட் நடக்குது. இதுதான் உண்மைன்னு இந்த அரசாங்கம் உண்மையா இந்த இயற்கையெல்லாம் காப்பாத்தினாக்க இதெல்லாம் கூட காப்பாத்தி தான் இருக்கணும். இவ்வளவு பெரிய கட்டடங்கள், இவ்வளவு ரோடு, சிமெண்ட் ரோடு, இதெல்லாம் தேவையே கிடையாது. இயற்கையா வாழ்ந்திருக்கலாம் மனிதன். ஆனா மனிதனுடைய வளர்ச்சி தேவை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது மனிதனுடைய வாழ்க்கைக்கு எல்லாம் உகந்ததாக எல்லாம் தேவை என்பதற்காக இதெல்லாம் செய்துகிட்டு இருக்கீங்க, வரவேற்கிறோம். ஆனா ஏழை எளிய மக்களை மட்டும் குறிவைத்து தாக்குவதுதான் எங்களுடைய வறுமையான கோபமும் கண்டனமும் இந்த அரசாங்கத்தின் மீது. அனகாபுத்தூர்ல கூவம் நதியை சுத்தகரிப்படுத்துறாங்களா? அந்த கூவ நதி மேலதான் காசா கிராண்டை கட்டியிருக்கான் சைதாப்பேட்டையில. அதற்காக எத்தனையோ பேர் போராட்டம் பண்ணினாங்க. ஏன் காது கொடுத்து காதுல ஒய்யமா ஊத்திட்டு இருந்தீங்க அப்பெல்லாம்? ஏன் கேட்கல உங்களுக்கு? ஏன் அப்புறப்படுத்தல? என்னைக்கு விழுமோ தெரியல. கூவ நதியில அன்னைக்கு மிதமிஞ்சி நீர் வந்ததுன்னா அன்னைக்கு நிச்சயம் அந்த காசா கிராண்டு காம்பவுண்ட் வால்ல இருந்து கார் பார்க்கிங் எல்லாம் உள்ள அடிச்சுக்கிட்டு போவோம். அன்னைக்கு குதிப்பாங்க போட்டு விடுறதுக்கு செய்யறதுக்கு. அப்புறம் நிதி வரல, நிதி வரல. ஏன் இன்னைக்கு இயற்கையா காப்பாற்ற வேண்டிய இடங்களை எல்லாத்தையும் சட்டங்கள் எல்லாருக்கும் ஒரே சமமான சட்டங்கள். ஏழையானாலும் அதே சட்டம் தான், பணக்காரனாலும் அதே சட்டம் தான். சட்டங்களை மாற்ற போறதில்லை. அப்படி இருக்கும்போது அதற்கு உண்டான பாதுகாப்பு முறையில எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டாமா? ஒரு பேருந்து நிலையம் உருவாக்க வேண்டும் என்றால் உடனே அதுக்கு குளம் இல்லை, குட்டி இல்லை, ஒன்றே இல்லை, அதெல்லாம் பண்ணிடலாம். ஆனால் ஏழை மக்கள் வாழ்வதற்கு குளம் இருக்கு, குட்டி இருக்கு, எல்லாம் இருக்கு. இவ்வளவு காலமா வாழ்ந்தாங்களே, அவங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு வரலையே. இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் மட்டும், ஏன்னா அந்த வழக்கை நான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறதால சொல்றேன். அங்க ஏற்பட போகிற ஆபத்து சென்னை முழுக்க ஏற்பட போகுது. ஏன்னா அந்த குட்டையெல்லாம் காலி பண்ணி எல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இப்போ விமான நிலையம் கட்டிட்டாங்கனாக்கா அதுல எங்க போகும் நீர் தண்ணிலாம்? அந்த அடையார் ரிவர், அடையார் ஏரியில தான் வரணும். அந்த ஏரி வந்து அடிச்சதுன்னா ஏற்கனவே ஒரு வெள்ளத்தை பார்த்த சென்னை மாநகரம் மீண்டும் பெரும் வெள்ளங்களை நோக்கி நகரப் போகிறது. மக்களுக்கு ஆபத்துகளை விளைவிக்க போகிறது. இதுக்கு தான் அனகாபுத்தூர்ல இப்பயே காலி பண்ணி வச்சுக்கிறாங்க, நாளைக்கு அந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு. மற்றபடி மக்களுக்கான இது இதெல்லாம் கிடையாது. மக்களுக்காக அந்த இயற்கை வளத்தை காப்பாத்துறாங்க. கூவம் நதியை கூவ நிதியை காப்பாத்திட்டு இருக்க, காப்பாத்திட்டு இருக்க, வருடா வருடம் 500 கோடியை சுரண்டிக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கங்கள். வருடா வருடம் 500 கோடி. சிங்கப்பூர் போயிட்டு வந்துட்டேன், சிங்கப்பூர்ல இருக்கிற மாதிரி நதிகளை உருவாக்குறேன்னு சொன்னவர் தான் நமது இப்போதைய முதலமைச்சர் மேயர் அவர்கள். இன்னி வரைக்கும் சிங்கார சென்னை எங்க இருக்குதுன்னு தெரியல. அதே நாத்தடிக்கிற சென்னை தான் இருக்குது. எல்லாம் இப்படி வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாம ஏதோ இப்படி தெரு ஓரமா எல்லாம் குடிசை போட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் உரிமை இருக்கா இல்லையா இந்த நாட்டுல? இந்த நாட்டுல மண்ணில் பிறந்தவர்களுக்கு அனைவருக்கும் உரிமை இருக்கு இல்லையா? இதுதான் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனம் பகுதி பிரிவு 21 கீழே அனைவருக்கும் உரிமை இருக்கு இந்த நாட்டில் வாழ்வதற்கு. ஏன் கொடுக்க வேண்டாமா? அப்போ இந்த அரசாங்கம் அதுக்கு தான் நம்ம ஓட்டு போட்டு இவங்களெல்லாம் தேர்ந்தெடுத்து உட்கார வச்சு அதிகாரிகள்லாம் சரியா செய்யலைன்னா நீ அவங்களுக்கு மக்களுக்கு செய்ய வேணும்ன்றா சொல்றதுக்கு தான் நம்ம உட்கார வச்சிருக்கோம். இவங்க குடும்பத்தை மட்டும் காப்பாத்திக்கிறதுக்கா? இவங்க குடும்பத்தை வந்து வாழுங்களேன் பார்க்கலாம். அப்படி மக்களோட மக்களை இந்த பக்கம் வட சென்னை பக்கம் வந்து வாழுங்களேன். மத்திய சென்னையில் அழகான பங்களா கட்டிக்கிட்டு சூப்பராக பல கார்களை வச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மக்களோட மக்களை வாழல. இதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. இன்னைக்கு அதற்கான ஒரு போராட்டத்தை அந்த செவிடு காதுகளை செவிடு அடைச்சு போயிருக்குது, ஈயம் ஊத்தி இருக்கு இந்த காதுகளுக்கு, அரசு காதுகள், அந்த காதுகளுடைய ஓட்டை குடஞ்சி நம்முடைய குரல் அங்க போய் வலிக்க செய்து அவர்கள் நம்முடைய உரிமையை நிலைநாட்ட, அவர்கள் உரிமையை நமக்கு கொடுக்க நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். கள்ளிக்குப்பம் வாழ மக்களை இப்ப பாத்தீங்கன்னா இங்க சில தெருவோரம் இருக்க மக்கள் எல்லாம் அப்புறப்படுத்திட்டு பெரும்பாக்கம் அங்க போய் போட்டிருக்காங்க. சரி, ஓகே, போய் பூ கட்டுறாமா, அது பூ கட்டினது இங்க கட்டினாதான் வியாபாரம். ஆனா இங்க இருந்து கிளம்பி அங்க போட்டீங்க, அங்க போட்டு என்ன வியாபாரம் பண்ணுவாங்க தெரியாது. மறுபடியும் இங்க ஃப்ரீ பஸ், ஓகே வர்றாங்க, வியாபாரம் பண்ணாங்க. குழந்தைங்களை யார் பாக்குறது? அங்க இருக்கிற குழந்தைங்க அங்க இருக்க மற்ற குழந்தைங்களோட சேர்ந்துட்டு இன்னைக்கு கஞ்சா வித்துக்கிட்டு இருக்கிறது பாக்குறோம். அதுக்கு ஒரு சின்ன ஊர்வலத்தை ஏற்பாடு பண்ணா குழந்தைங்க எப்படி வந்து அப்படி குவியுதுன்னா அவ்வளோ வருத்தத்தோட வேற வழி இல்லாம, அவர்களுக்கு தெரிந்தும் வேற வழி இல்லாம, ஏன்னா அங்க இருக்க மேல வீட்டு மேல இருக்கிற அண்ணன்மாருங்கெல்லாம் அதை வாங்கிட்டு அந்த சாக்லேட்டை கோல் பிக்ஸ் வாங்கிட்டோம், இது வாங்கிட்டு வா, சாக்லேட் வாங்கிட்டு, அதுல போதை, அதையெல்லாம் வாங்கிட்டு வர வச்சிருக்காங்க இந்த குழந்தைங்களை. ஸோ அப்போ அந்த குழந்தைங்களுடைய வருங்காலம் என்ன ஆக போகுது? படிக்குமா படிக்காதா, எப்படி இருக்க போகுது? அதற்காக ஒரு பெண்ணுரிமை இயக்கம் ஒரு வழக்கு நடத்திக்கிட்டு இருக்குது சென்னை உயர்நீதிமன்றத்தில். ஒரு பில்டிங் கூட ஒழுங்கா இல்லை, எல்லாம் பாதி இடிஞ்சு பாதி ஒழுகி எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இதுக்காக வழக்கு நடத்தி எல்லாத்தையும் நீதிமன்றங்களில் போனால் நீதிமன்றங்கள் என்ன செய்வாங்க? நீதிபதிகள் அவர்கள் என்ன செய்ய முடியும்? இருக்கிறது 65 நீதிபதிகள். இதை என்ன பண்ணுவாங்க? எல்லாம் இந்த மக்களை எப்படி காப்பாற்றுவாங்க? அவர்களும் ஏன்னா அவர்களும் ஏதோ ஒரு வகையில் அப்படி பூசி மூழ்கி வழக்குகளை முடித்து வைக்கிற ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கணும். நேர்மையா உண்மையா மக்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுக்கணும். அரசாங்கமாவது மண்ணாங்கட்டி, அது யார் ஆட்சி பண்ணா என்னன்னு ஒரு சூழலை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியல. எல்லாருக்கும் தெரியுது, வெட்ட வெளிச்சமா தெரியுது.
இது எங்க போய் முடியும் என்பதை தான் நம்ம சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா நம்ம குழந்தைங்கள்லாம் நம்ம படிக்கணும், குழந்தைகள் இங்க வாழணும், நம்மளாம் போராடிக்கிட்டு இருக்கோம். இதற்காக குழந்தைகளுக்காக இங்கே இருப்பதற்கு நாம் பள்ளிக்கூடத்தை சேர்த்திருப்போம், ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுப்போம். அந்த பள்ளிக்கூடத்தில் அங்கே படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அரசாங்க பள்ளிக்கூடம் அது பெரும்பாக்கத்தில் நீங்கள் கட்டி வச்சிருக்க பெரும்பாக்கத்தில் எப்படி இருக்கு? அங்கே படிக்கக்கூடிய சூழல் இருக்கா? பிள்ளைங்க படிக்கக்கூடிய சூழலே இல்லை. இப்போ எப்படி படிக்கும்? அப்படி எப்படி மார்க் எடுக்கும்? எப்படி மேல வளர்ச்சி என்பது வரும்? குழந்தைகளுக்கு அறிவு எப்படி வளரும்? ஒழுக்கம் எங்கிருந்து வரும்? இன்னைக்கு கொலையும் கொள்ளையும் போதையும் அடிச்சுக்கிட்டு இருக்க நாடு ஆயிடுச்சு. இன்னைக்கு போதையில மிதக்குது நாடு. கூவம் நதியில பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் தான் ஓடுது, நதி ஓடலை. நதியை காப்பாத்துறேன்னு சொல்லி டாஸ்மாக தான் காப்பாத்திக்கிட்டு இருக்குது இந்த அரசாங்கம். எல்லாருக்கும் போதையை கொடுத்துட்டு, ஏன்னா எல்லாம் மதி மயங்கி எப்படின்னு இருங்க, நாங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோன்ற ஒரு சூழலை உருவாக்கி, எப்பவுமே எங்களுடைய ஆட்சி, இன்னும் 25 வருஷமானாலும் எங்களுடைய ஆட்சி, நாங்கள் கொடுக்க போவதோ 500, 2000, 1000 குவார்டர் பிரியாணி, இவ்வளவுதான். இது மக்கள் பாவம் என்ன செய்வார்கள்? அவர்களுக்கு புரிதல் ஏற்படவில்லை. அந்த நேரத்துக்கு என்னமோ அந்த நேரத்துக்கு தேவைக்கு சூழல் உருவாக்கி ஏதோ ஒரு மாயையில மீடியா வழியாக விளம்பரங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு இந்த அரசாங்கங்கள் ஆண்டு கொண்டிருப்பதை நாம் வன்மையாக கண்டித்து நம்முடைய உரிமையை போராடாமல் எதுவும் கிடைக்காது இந்த நாட்டில். அரசு தானாக வந்து, ஏன்னா அவங்களாம் மக்களோட மக்களா வாழ்பவர்கள் அல்ல என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை மாதிரி உங்க கூட வந்து வாழ்றவங்களா இருந்தாக்கா நிச்சயம் நான் சந்தோஷப்படலாம். அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒரு கவுன்சிலர் ஆகணும்னா கூட எத்தனை கோடி செலவு பண்ண வேண்டியது இருக்கு தெரியுங்களா? அப்போ அந்த கோடிகளை செலவு பண்ணிட்டு காலையில இருந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருப்பான் ஏரியால. எங்கெங்கெல்லாம் இருக்குது உதவாத வீடு இருக்கு, தன்னை அனுபவிச்சலாமா, பிடுங்கிக்கலாமா, எப்படி பிடிங்கலாம், நீங்க எதுனா பிரச்சனைன்னு வந்தீங்கன்னா அதை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிக்கலாமா, உங்ககிட்ட இருந்து எவ்வளவு கொள்ளடிக்கலாம், இப்படிதான் அரசியலுடைய சூழல் மாறி போய் வருகிற ஒழிய அந்த காலத்து காமராஜர் போலியோ காந்திஜி போலியோ மக்களுக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. மாறி வருகிறது அரசியல். அரசியல் பெரும் முதலாளிகளுக்காக, அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் டாட்டாக்களுக்கும் பிர்லாக்களுக்குமாக வாழும் சூழலை தான் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு எங்கிருந்து வந்தது இவ்வளோ பெரிய சோழிங்கநல்லூர்ல நான் ஒரு காலத்துல அதாவது ஒரு இளைஞனா இருக்கும்போது திரிஞ்சு வந்த இடம் எல்லாம் முள்ளுவேல் சேரம் தான் இருந்தது. இன்னைக்கு அவ்வளோ கோடிகளோட பெரிய பெரிய கட்டடங்கள், அவ்வளோ பொருளுதவி போட்டுட்டு ஒரு சாதாரண மக்களுக்கு உண்டான ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ வீடு விற்க வைக்க முடியுதா உங்களால? முடியலையே. நீங்க என்ன சொல்றீங்க? 1 கோடி 2 கோடி எங்க போய் வாங்கணும்? பேங்க்ல கடன் கொடுப்பான். பேங்க்ல போய் கடன் வாங்கிட்டீங்க. ஆனா பேங்க்காரன் என்ன பண்றான்? உங்களுக்கு வட்டி சும்மா கொடுக்குறான். அது அரசு பணம் தான், நம்ம வரி பணம் தான், அதெல்லாம் இருக்குது அங்க. நம்ம போட்டு வச்சாக்க நம்ம பணத்தையே நம்ம கிட்ட கொடுத்துட்டு அதுக்கு வட்டி வரி சம்பாதிச்சாதான் உங்களுக்கு வட்டி கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட பிடுங்குறான். பிடிங்க ஒரு மாதம் நீங்க கட்டலன்னா உடனே ஈட்டிக்காரன் போல அவனும் எப்படி மார்வாடிகளை கொடுத்துட்டு நம்ம பின்னாடி சுத்துவாங்களோ அதே மாதிரி இது பேங்க்காரங்களும் உங்க பின்னாடி தான் சுத்திட்டு இருப்பான். உங்களை போன் அடிச்சு அடிச்சு வாங்குங்க வாங்குங்க, லோன் கொடுக்குறேன் லோன் கொடுக்குறேன், படிப்புக்கு லோன் கொடுக்குறேன். அந்த படிப்புக்கு லோன் கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, 3 வருஷம் உங்க படிப்புக்கு பிள்ளைங்க படிக்க முடிக்கிற பணம் கட்ட வேணான்னுவான். நீங்களும் சரி ஓகே பணம் நம்ம இப்போ கட்ட வேணாம் அப்புறம் கட்டி ஆகணும். ஏன்னா இந்த வட்டியை சேர்த்து கட்டு வச்சிடறான். அதுல அந்த பணத்தை நீங்க வாங்கி யார் கொடுக்குறீங்க? இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல யார் நடத்துறது? கல்லூரிகளை யார் நடத்துவது? வெறும் அரசியல் தலைவர்கள் தான் நடத்திருக்காங்க. ஒரே ஒரு பள்ளிக்கூடம் இது காலேஜ் கூட யாரும் வந்து தனியார் நடத்தக்கூடியதெல்லாம் வந்து யாரும் இலவசமா நடத்துறதில்ல, மக்களுக்கான சலுகைக்காக நடத்துறது இல்ல, பிள்ளைங்க படிக்கிறதுக்காக நடத்துறது இல்ல. தொழில் எவ்வளோ ஃபீஸ்? உடனே 1 லட்சம் 2 லட்சம், ஒரு எல்கேஜி 1ஆம் கிளாஸ் படிக்கிறதுக்கு கூட 1 லட்சம் 2 லட்சம் ஃபீஸு. அதை நீங்க வாங்க பணம் கட்ட முடியாம நீங்க பேங்க்ல கடனை வாங்கி கடனை நீங்க வாழ்க்கை முழுக்க உழைச்சி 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 எவனோ கோடீஸ்வரங்களுக்கு நீங்க உழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நீங்க உழைக்கல, உங்க பிள்ளைகளுக்கு உழைக்கல. இதுதான் உண்மையா. அதனால நாம வந்து போராட்டம் என்பது நம்முடைய குணமாக தான் இருக்க வேண்டும் இந்த நாட்டில். ஏன்னா நம்ம உரிமைகளை நம்ம நிலைநாட்டணும். நமக்கு உரிமைகள் சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த உரிமைகள் தானாக வந்து சேராது. ஏன்னா அப்பேற்பட்ட தலைவர்கள் இன்றைக்கு இல்லை. அதனால் நம்ம போராடி வேண்ட கட்டாயத்தில் இருக்கோம், போராடணும். அதற்கு தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி போன்ற ஒரு மக்களோட மக்களாக இருக்க ஒரு எளிமையான கட்சிகள் இன்றைக்கு தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளாமல் தன் மக்களுக்காக பணி செய்ய வேண்டும் என்று இங்கே பணி செய்து கொண்டிருக்கிறது. அதில் தேசிய மக்கள் சக்தி கட்சி MS உதயமூர்த்தியால் கொண்டு வரப்பட்டதுதான். விவசாயிகளுக்காக அன்றைக்கு அவர் போராடினார். இன்றைக்கு அதுக்கு அரசியல் வடிவம் கொடுத்து அரசியல் வடிவமாக நாங்கள் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்காக செயல்பட எங்கே மக்கள் குரல்கள் இருக்கிறதோ அதற்கெல்லாம் போராடி வந்து கொண்டிருக்கின்றோம். கரூர்ல 198 ஏக்கர் அதுல பட்டா போட்டு கொடுத்த அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம். கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்திலேயே அதற்கு பட்டா போட்டு கொடுத்து இன்னைக்கு அதுல பங்களாக்களை கட்டிவிட்டார். அங்கே ஒருத்தர் போராடுகிறார், இதெல்லாம் நீர்நிலைகள்லாம் காப்பாற்றப்பட வேண்டும், அவரை கொலை செய்தது. ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? இன்னைக்கு அந்த கொலை செய்த அந்த குடும்பத்துல வெறும் பெண்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு காம்பன்சேஷன், அதாவது ஒரு 5 லட்சம் 10 லட்சமோ சாராயம் குடிச்சு செத்து போனா 10 லட்சம் கொடுக்குற இல்ல, இந்த குடும்பத்துக்கு கொடுத்தா என்ன? கொடுக்கல. அதுக்கும் போராடிக்கிட்டு இருக்கு உச்ச நீதிமன்றத்தை வழக்கு. அதுக்கு போறதுக்கு காசு எங்களை மாதிரி ஆட்கள் தான் போராடிக்கிட்டு. அந்த 198 ஏக்கராவை இன்னைக்கு ஊர் தலைவர், திமுக தலைவர் அவர் வந்து ஊர்வலம் நடத்துறோம், கோயில் என்ற பேர்ல கோயிலை ஒண்ணு கட்டிட்டு இந்த கோயிலை காப்பாத்துறோம், இந்த கோயிலுக்கு திருவிழா நடத்துறோம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்களை எல்லாம் வச்சு பணத்தை வசூல் பண்ணி அதுக்கு திருவிழா நடத்துறோம். இதுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்குது. இதுக்காக தான் போன ஒரு 15 நாளைக்கு முன்னாடி மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நடத்தக்கூடாதுன்னு நடத்த விடாமல் நிறுத்தினோம். ஏன்னா அது கோயில்லாம் அது ஆக்கிரமிப்பு கிடையாதான். பாவம் மக்கள் வாழ்றதுலாம் ஆக்கிரமிப்பு, கோயில் இருக்குது ஆக்கிரமிப்பு கிடையாதான். என்ன அரசாங்கங்கள் என்ன நடந்து கொண்டு? அதனால் நம்ம உரிமையை நம்ம போராடணும். நமக்கு வாழ்வாதாரம் எங்க இருக்கோ அங்கதான் நமக்கு கொடுக்கணும். ஏழை எளிய மக்கள் இல்லைனாக்கா வாழ்வாதாரம் எப்பேற்பட்ட கோடீஸ்வரருக்கும் ஆள் இல்லை வேலை செய்யறதுக்கு. இன்னைக்கு வடநாட்டுல இருந்து நம்ம கொண்டு வந்துகிட்டு இருக்கோம், ஒரு பெயிண்டர் ஆகட்டும் ஒரு எலக்ட்ரிஷியன் ஆகட்டும். காரணம், ஏழைகளை எல்லாம் இந்த சென்னை மாநகரை விட்டு அம்பத்தூரை விட்டு அங்க இன்னும் எவ்வளவு தொலைவு தள்ள முடியுமோ ஒவ்வொரு இடம் வளர்ச்சி அடையும் போது அப்படியே தள்ளிக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க. இவங்க பிளாட் போட்டு வித்துட்டு இருப்பாங்க.
இதனால நம்ம வந்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். கண்டிப்பா போராடணும். நம்முடைய போராட்ட குணத்தை விட்டுறாதீங்க. நம்முடைய நேர்மையான அமைதியான அண்ணல் காந்தியடிகள் அமைதியாக தான் போராடினார். யாரும் துப்பாக்கி ஏந்தி போராடல. நமக்கு துப்பாக்கி தேவையில்லை. நம்மிடம் பேனா முனைகள் இருக்கிறது. நம்மிடம் வாய் துப்பாக்கி என்கின்ற வாய் துப்பாக்கி இருக்கிறது. நம்முடைய வலிமை இருக்கிறது. நாம் போராடுவோம், போராடுவோம். நமக்கு வாழும் இடத்திலே வாழும் வீடுகளை அமைத்துக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் ஆவண செய்யும் வரை நாம் போராடுவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.